அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போறது எதிரிகளை அழிக்கக்கூடிய ஒரு எந்திரம், தாந்திரிக முறையை தான் பார்க்க போறோம். எதிரிகளை அழிக்கிறது எப்படி, எதுக்காக அழிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, எதிரிகளால அதிகமான தொல்லைகள் உங்களுக்கு இருந்து கொண்டே இருந்துட்டு இருக்குன்னு சொன்னா அவங்கள கொஞ்சம் ஸ்தம்பனப்படுத்தி வைக்கிறதுல தவறே கிடையாது. அவங்களுடைய இயக்கத்தை கொஞ்சம் நிறுத்திட்டோன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா எதிரி வந்து ஸ்தம்பனமாக போறான். அதுக்கு பிறகு என்ன நடக்க போகுது? அதுக்கு பிறகு அவனால ஓடி ஆடி நமக்கு அதிகமான தீவினைகள் வந்து செய்ய முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? எதிரியை வந்து கொஞ்சம் ஸ்தம்பிக்க வைக்கணும், நிறுத்தி வைக்கணும், அவனுடைய இயக்கத்தை வந்து நம்ம நிறுத்தணும். அப்போ அதுக்கான ஒரு சில முறைகளை நம்ம இப்போ பார்ப்போம். இது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான முறை. இந்த விஷயங்கள் எதிரிகளை அழிக்கக்கூடிய விஷயங்கள் போட்டிருக்கேன்னு சொன்னா எல்லா விஷயமே நீங்க படித்துக் கொள்வதற்காகத்தான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உலகத்துல இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி விஷயங்கள், எதிரிகள் அழிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் போடுறேன். அதனால இதை தவறான வழிகள்ல பயன்படுத்தக்கூடாது. நீங்க படிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த விஷயங்கள், பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் நீங்க இதை பயன்படுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எப்படின்னு சொன்னா, நான் ஒரு எந்திரம் படத்துல காட்டியிருக்கிறேன், அதுல அடியில பெயர்னு போட்டிருப்பேன். அந்த இடத்துல எதிரியோட பெயரை வந்து நீங்க எழுதணும். எப்படி எழுதணும்னு சொன்னா, இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெள்ளை நிற பேப்பர், ஒரு சார்ட் பேப்பர் எடுத்துக்கங்க. வெள்ளை நிறத்துல சார்ட் பேப்பர் எடுத்துட்டு கருப்பு இங்கு, அதாவது எதிரிகளை மாரணம் பண்ணனாலே கருப்பு தான். கருப்பு கலர் நூலு, கருப்பு கலர் இங்கு, எல்லாமே கருப்பு தான். இது வந்து எந்த மாதிரி விஷயத்துல எழுதணும்? ஏன்னா வட மாநிலங்களில் உள்ள முறைகள் எல்லாமே எதை வச்சு எழுதணும், அத இந்த தாந்திரிகம் தான். இதுல மந்திரம் எல்லாம் கிடையாது, எல்லாமே தந்திரம் தான். ஏதாவது ஒரு பொருளை வச்சு எழுதணும், இந்த மாதிரி பொருளை வச்சு எழுதணும், இந்த மாதிரி பேப்பர்ல தான் எழுதணும், இந்த மாதிரி விஷயங்கள் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வரைமுறைகள் உண்டு. அதுபடிதான் நான் அந்த விஷயங்கள்ல வந்து சொல்றேன். கருப்பு இங்கு, வெள்ளை நிற பேப்பர். அதுக்கு பிறகு கழுதையோட முடி இருக்கு பார்த்தீங்களா, வால்ல உள்ள முடி நீங்க கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. 25 ரூபாயோ எவ்வளோ சொல்லுவாங்க. கழுதை இருக்கக்கூடிய இடத்துல வால்ல உள்ள முடி எடுத்து ஒரு 5-6 முடியை வாங்கிட்டு வந்து அதை அப்படியே 2-3 மடிச்சு அதை அப்படியே ப்ரஷ் போல தயார் பண்ணுங்க. அதை தயார் பண்ணிட்டு அந்த கருப்பு இங்கில முக்கி அப்படியே இந்த எந்திரத்தை எழுதணும். எழுதிக்கிட்டு நீங்க பண்ண வேண்டியது எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்க பண்ண வேண்டியது இதுவும் சேம் மெத்தட் தான், எந்த ஒரு விஷயமும் கிடையாது. எதிரிகளுடைய விஷயங்களை இது பண்ணணும்னு சொன்னா ஏதாவது ஆவிகள் பேய்கள் மூலமா தான் நம்ம வந்து எதிரிகளை வந்து துன்புறுத்த முடியும். அப்ப அந்த ஆவிகள் பேய்களுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னா, ஏதாவது கல்லறைகள் இருக்கு இல்லையா, இடுகாடுன்னு சொல்லக்கூடிய கல்லறைகள் இருக்கக்கூடிய இடத்துல அங்க கொண்டு இந்த எந்திரத்தை பேப்பர் அப்படியே சுருட்டி, இந்த பேப்பரை அப்படியே சுருட்டுங்க. சுருட்டிக்கிட்டு கருப்பு நிற நூலால கட்டி வச்சு அதுக்கு பிறகு நீங்க பண்ண வேண்டியது நேரா இடுகாடு பழைய கல்லறைகள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பள்ளம் தோண்டி அந்த இடத்துல இந்த பேப்பரை சொருகி வச்சுட்டு நீங்க அப்படியே வந்துட்டா போதும்.
இப்போ அதுக்கு பிறகு மூடி வச்சுட்டு அப்படியே அதை திரும்பி பார்க்காம வந்துட்டா போதும். எதிரிகள் வந்து இந்த பேப்பர் வச்ச ஒரு 11 நாளையிலிருந்து எதிரிகள் வந்து துன்பப்படுவதை நீங்கள் அப்படியே பார்க்கலாம். ஏதாவது நோய் நொடிகள் வர்றது, வேற ஏதாவது பிரச்சனைகள் வர்றது, ஏதாவது ஆபத்துக்கள், ஆக்சிடென்ட், ஏதாவது விரயமாகிறது, பண இழப்புகள் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இதுல எங்கிருந்து சக்தி வருதுன்னு சொன்னா இந்த எந்திரத்துக்கே அவ்வளோ சக்தி, இந்த நம்பர்ஸுக்கு வந்து அதிகமான சக்தி. நீங்க வட மாநிலங்கள்ல சேட்டுகள் மார்வாடிகள்லாம் நிறைய விஷயங்கள் பண்றாங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா வட மாநிலங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுவும் வடமொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட விஷயங்கள் தான். அதனால இந்த மாதிரி விஷயங்களை நம்பிக்கையா பண்ணி பார்க்கலாம். அங்கெல்லாம் பெரிய அளவுல பூஜை போடவே மாட்டாங்க, சிம்பிளா பண்ணி ஒரு சில விஷயங்களை சாதிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க தாந்திரிக முறைகள்ல. அந்த மாதிரி தாந்திரிக முறைகள்ல நம்ம நிறைய காரியங்கள் சாதிக்கலாம். அதனால இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. நிச்சயமா எதிரிகளோட தொல்லைகள் வந்து குறையும். நீங்க முன்கூட்டியே எதிரியை வந்து ஸ்தம்பனப்படுத்தி வச்சுட்டீங்கன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா எதிரியோட விஷயங்கள் எல்லாம் சரியாகிவிடும். எதிரியோட தொல்லைகள்லாம் நீங்க ஆட்டோமேட்டிக்கா அவனே மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அதுல இருந்து நீங்க ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இருக்கும், உங்களுக்கும் செல்வத்துல ஒரு முன்னேற்றம் வரும். அதனால இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.